அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். பாருங்கள், இந்த அறுக்குலா பிடிக்க போகிறோம். நாங்கள் அறுக்குலா பிடிக்கிறதுக்கு வந்துருக்கோம். இது இரவையில் வந்துட்டு போலனை வெட்டி எடுத்துக்கிறது. இப்படி வெட்டிட்டு பறையில் போடுறது. இப்படி பறையில் போட்டுட்டு பாலையில் ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி மூக்குலையும் குத்தி வால்லையும் குத்திட்டு அப்படியே தண்ணியில் விட்றது தங்குசில். பாருங்க, அப்படியே தண்ணியில் விட்ட உடனே நின்ற உடனே மீன் வந்துட்டு துடிச்சு துடிச்சு நின்றுச்சுன்னு சொன்னால் மீன் வந்து பிடிக்கும். அறுக்குள்ளா வரும், பாறை மீன் வந்து பிடிக்கும். அப்படியே விட்டுறது. இந்தா பிடிச்சிருக்கு பாருங்கள், மீன் ஒன்று பிடிச்சி இந்த வருது. இந்த வருது விளங்குதா? இந்த அறுக்குலா ஒன்று வருது பாருங்கள், என்ன அழகாக விளங்குது தண்ணியிலன்னு சொல்லிட்டு. இந்த இப்படி தான் மேலால் வந்து வந்து போகும். சில டைம்களில் அத்துக்கிட்டும் ஓடிடும். என்ன செய்யுது, கையில் காயமெல்லாம் வரும். வெட்டிக்கிட்டு தங்குச்சி
வெட்டிச்சுன்னா கையில் காயம் வரும். பாருங்கள் இப்படி ஓடுமான்னு சொல்லிட்டு. ரெண்டு கிலோ மீனாக இருந்தாலும் தண்ணிக்குள்ளே அது வெயிட்டை காட்டி தான் ஆகும். அது மேலே வந்தால் தான் நாம கிங்கு. தண்ணியில் இருக்கிற வரைக்கும் அதான் கிங்கு நமக்கு. பாருங்கள் எப்படியெல்லாம் ஓடும்னு சொல்லிட்டு. இந்தா மேலே ஒழும்பிதான் ஒழும்பி அடிக்கிறது பாருங்கள். சில டைமில் அத்துக்கிட்டு போயிடும். அத்துட்டு போனால் என்ன செய்கிறது, அப்படியே வாரது தான் நமக்கு வந்த விதின்னு சொல்லிட்டு.
எவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் வீடியோ போடுறோம். என்னென்னத்துக்கோ லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எங்களோட வீடியோவுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு வீடியோ எடுத்து பார்த்தா விளங்கும். கடலுக்கு போயிருக்கீங்களா யாராவது? போனால் விளங்கும் அந்த நிலப்பாடு. யாரும் கடலுக்கு போகிற நண்பர்கள் இருந்தால் கேட்டு பாருங்கள். அவள் வீடியோ போட்டால் எல்லாருக்கும் லைக்கை போடுங்க. என்னென்னத்துக்கோ ஈகோ பார்க்குறோம். இதுக்கெல்லாமா போயிட்டு ஈகோ பார்க்குறது? வீடியோ மட்டும் பார்த்து பார்த்துட்டு போகிறீங்க. நிறைய இந்தியா நண்பர்கள், அடுத்தது மலேசியா நண்பர்கள்லாம் பார்த்துருக்கீங்க, மலை தமிழ் மக்கள்லாம் பார்த்துருக்கீங்க, தமிழ் பேசுகிற ஆட்கள்லாம் இருக்கீங்க தானே. பாருங்கள் நம்மளோட வீடியோவில். கஷ்டப்பட்டு யாரெல்லாம் வீடியோ எடுத்து கடல்லேருந்து போடுறாங்களோ அதுகளுக்கு போடுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பயனாவது இருக்கும். சரி, கமாண்டில் தெரிவிங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கமாண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மீனை பிடிச்சிட்டு வரோம். ஒரு மாதிரியாக கிட்ட வந்துருக்கி பார்ப்போம். கொழுக்கி அடித்து அதுக்கப்புறம் தூக்குனது கூட பார்ப்போம் மீனை. பாருங்களேன், கிட்ட வந்துட்டு இந்தா இதுதான் ஆட்டம் காட்டுனது. மீன் சின்ன இருந்தாலும் ஓடும் தான். இப்போ பாருங்கள், இந்த கையில் இருக்கிறதா அந்த தறி உசுரோட ஓடி திரியுதா, இதுதான் அந்த மீன். பார்த்துக்கோங்க. ம் ஒரே அடிக்கு இந்த வீடியோ எடுக்கல. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் அந்த ஒரு மீன்கள் வந்து பிடிக்கும். அந்த டைமில் தான் அந்த வீடியோ எடுத்துக்குவோம். அதுவும் சில டைமில் பிடிச்சிக்கல அது வீடியோலாம். மேலே வந்தோடனே ஃபோனை ஆன் பண்ணி எடுக்கிறோடனே மீன் செத்து போகும். ஃபோனை எந்த நேரம் ஆன் பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க அது சார்ஜ் இல்லாமல் போய்ட்டு கடலில் போனால் சார்ஜ் போட்டுக்கல அது. இதுதான் பாருங்கள், நாங்கள் பிடிச்சிட்டு வந்த மீன் வந்துட்டு இதில் ஒம்பது மீன் ஒம்பது மீனுன்னே இருக்கு பார்த்துக்கோங்க. ம் பாருங்கள், இதுதான் எங்களோட ஒரு கிழமை தொழில்.